Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம நம்மளோட பேட்சில் டாபிக் டெஸ்ட்டு ஃபைவ் கண்டக்ட் பண்ணியிருந்தது. அதில் ரீசனிங்லேயும் simplification தான், ஆப்டிடியூட்லேயும் simplification தான். இப்போ பார்ட் டூ ரீசனிங்கில் கேட்டிருக்க simplification கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அவங்க A equal to six, B equal to five, C equal to four, D equal to three, E equal to two, F equal to ஒன்று இந்த மாதிரி கண்டிஷனில் வச்சு இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அதை சிம்ப்ளிஃபை பண்ணிவிட்டு ஆன்சர் என்ன வருதோ அதுக்கு மேட்சாக ஆப்ஷனில் என்ன இருக்குது இதுதான் நம்ம பார்க்கணும். பாருங்கள், இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருக்காங்க. அப்போ வேல்யூலாம் கரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ ஆறு, பியோட வேல்யூ அஞ்சு. அப்போ ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை டியோட வேல்யூ மூணு, மூணு இன்ட்டு இயோட வேல்யூ ரெண்டு plus open bracket C value C value நாலு ப்ளஸ் எஃப் வேல்யூ ஒன்று இன்ட்டு ஒன்று. இப்போ இங்கே நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு இங்கே ப்ராக்கெட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்று ப்ளஸ் நாலு அஞ்சு. ஓகே, அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சே தான். அதே போல் இங்கே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் நீங்கள் அதாவது ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை மூணு நோட் நோட் பண்ணுங்கள். ஓகே, இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா அஞ்சு பை மூணு நோட் பண்ணிடுங்க இன்ட்டு ரெண்டு. இப்போது ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. ஓகேவா? இப்போ இங்கே வேல்யூ என்னன்னு பாருங்கள். இரஞ்சா பத்து, பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, இருபது ப்ளஸ் அஞ்சு தான் இருபத்தஞ்சு தான் ஆன்சர். ஓகே, இப்போ அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் படியே எந்த ஆப்ஷனுக்கு இருபத்தஞ்சு வருதுன்னு பார்க்கணும். இப்போ ஏ வேல்யூ ஆறா, ஆறு ப்ளஸ் டி வேல்யூ மூணு, ஆறையும் மூணையும் கூட்டினா ஒன்பதாக வரும், இருபத்தஞ்சு வரல. அதே போல் சி ஆப்ஷன் பி இங்கே ஆறு இன்ட்டு சி வேல்யூ மூணு, ஆறு மூணா பதினெட்டு தான் வருது, இது இருபத்தஞ்சு வரல. இது பி வேல்யூ அஞ்சு இன்ட்டு பி வேல்யூ அஞ்சு தானே, எஸ், டி வேல்யூ மூணு, அப்போ ஐ மூணா பதினஞ்சு தான் வருது. இங்கே பி இன்ட்டு பியா, அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சுனா இருபத்தஞ்சுன்னு இங்கே தான் கிடைக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. X star Y equal to X square plus Y square minus X Y என அந்த ஸ்டார் என்ற செயலி வரையறுக்கப்பட்டால் ஒன்பது ஸ்டார் பதினொன்னின் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது ஒன்பது ஸ்டார் பதினொன்றுங்கிறது நீங்கள் இந்த ஸ்டார் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இவங்க ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, அதைத்தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ எக்ஸ் ஸ்டார் ஒய்யிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, X square plus Y square minus X Y, அதாவது எக்ஸுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணணும். இந்த இடத்துல என்ன வந்து ஸ்கொயர் பண்ணணும், அடுத்து ப்ளஸ் நோட் பண்ணிவிட்டு ஒய்யை ஸ்கொயர் பண்ணணும், அதுக்கப்புறம் மைனஸ் நோட் பண்ணி எக்ஸ் ஒய்ங்கிற நோட் பண்ணணும். அதே போல் தான் இங்கே நைன் ஸ்டார் லெவன் இருக்குது, எக்ஸுங்கிற இடத்துல ஒன்பது இருக்குது, ஒய்ங்கிற இடத்துல பதினொன்றுன்னு இருக்குது. அப்போ ஒன்பது ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது இன்ட்டு பதினொன்று. ஒன்பதோட ஸ்கொயர் வேல்யூ என்ன, எண்பத்தி ஒன்று ப்ளஸ் பதினொன்னோட ஸ்கொயர் வேல்யூ பதினொன்னோட ஸ்கொயர் வேல்யூ நூற்றி இருபத்தொன்று மைனஸ் ஒன்பது இன்ட்டு பதினொன்று தொண்ணூற்றி ஒன்பது. இப்போது நீங்கள் ஏதோ நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றொம்பது போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இங்கே நூறு இருக்குன்னு கூட அப்ராக்சிமேட்டாக வைங்க. அப்போ நூற்றி இருபத்தி ஒன்றில் நூறு போனுச்சுன்னா பேலன்ஸ் இருபத்தி ஒன்றுன்னு நம்ம சொல்லுவோம். அதில் இப்போ ஒன்று இங்கே ஒன்று கம்மியாக தானே இருக்குது, அந்த ஒன்று இங்கே சேர்த்துக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதை நீங்கள் எப்படி சப்ராக்ட் பண்ண பண்ணிக்கலாம். ப்ளஸ் எண்பத்தி ஒன்று. இப்போ எண்பத்தொன்று ப்ளஸ் இருபத்தி ரெண்டு நூற்றி மூணு அப்படின்னு ஒரு யூனிட் டிஜிட்டே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எக்ஸ் என்பது அதாவது மல்டிபிள்ங்கிறத டிவைட்னு வச்சுக்கணும். அதே போல் மைனஸ் அப்படிங்கிறத மல்டிபிள்னு வச்சுக்கணும், டிவைடுங்கிறத ப்ளஸ்ன்னு வச்சுக்கணும், ப்ளஸ்ஸுங்கிறத மைனஸ்ன்னு வச்சுக்கணும். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு தான் இந்த கேள்விக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ மூணு மைனஸ் பதிலாக மைனஸ்ங்கிறது என்ன, மல்டிபிள் தானே. ஸோ மல்டிபிள் மாற்றிடணும். பதினஞ்சு டிவைடுங்கிறது ப்ளஸ் தானே. ஸோ கரெக்டாக அப்ளை பண்ணணும். ப்ளஸ்ஸு பத்தொம்போது இது ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. இன்ட்டு மல்டிபிள்ங்கிறத டிவைட்னு வச்சுக்கணுமா. ஸோ டிவைடட் பை எட்டு ப்ளஸ்ஸுங்கிறத மைனஸ்னு வச்சுக்கணும். அப்போ மைனஸ் ஆறு. கரெக்டாக அந்த வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடணும். இப்போ போர்ட் மார்க்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும். அதில் மூணு இன்ட்டு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் பத்தொம்போது, நாற்பத்தஞ்சு பத்தொம்போது ஆட் பண்ண ஐம்பது அறுபத்தி நாலு. ஓகேங்களா? டிவைடட் பை எட்டு மைனஸ் ஆறு. இப்போ நம்ம டிவைட் தான் பண்ணணும். ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு மைனஸ் ஆறு. அப்போ எட்டு மைனஸ் ஆறு ரெண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதே கான்செப்ட் தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ சிம்பிள் டு சிம்பிள்னு கொடுக்காம ஏங்கிறத ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க, பி அப்படிங்கிறத மைனஸ்னு வச்சுக்கோங்க, சி அப்படிங்கிறத மல்டிபிள்னு வச்சுக்கோங்க, டிக்கு பதிலாக டிவைன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதைத்தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்கதை நோட் பண்ணுங்கள். A B C A B three into C five A thirty D two. Okay, so சிம்பிளாக கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபோர் பிஓ பிக்கு பதிலாக மைனஸ் நோட் பண்ணணும், மைனஸ் த்ரீ, சிக்கு பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணணும் ஃபைவ், ஏங்கிறதுக்கு பதிலாக ப்ளஸ் நோட் பண்ணணும் தேர்ட்டி, டிக்கு பதிலாக டிவைட் நோட் பண்ணணும் டூ. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நம்ம டிவைட் தானே பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு பதினஞ்சு. ஓகேவா? அடுத்தது இப்போ இந்த வேலையை தானே மல்டிபிள் பண்ணணும். ஃபோர் மைனஸ் மூவஞ்சா பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு. ஓகேவா? இப்போ இங்கே டிவைடு இதை ஒன்றுன்னு நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சுமே கேன்சல் ஆயிருமே, பேலன்ஸ் நாலு மட்டும் தானே இருக்கும். ஸோ நாலு தான் அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் சேம் கான்செப்ட் தான். ஆனால் பாருங்கள், மைனஸுங்கிறத ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க, ப்ளஸ்ஸை மைனஸ்ன்னு வச்சுக்கோங்க, டிவைடை மல்டிபிள்னு வச்சுக்கோங்க, மல்டிபிளாக டிவைடுன்னு வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுலேருந்து தான் இந்த க சேஞ்சஸை நம்ம பண்ணணும். ஓகே, பாருங்கள், இப்போ நாலு மைனஸ் பதிலாக என்ன பண்ணணும், ப்ளஸ்ன்னு வச்சுக்கணுமா, ப்ளஸ் ஒன்று, டிவைடுக்கு பதிலாக மல்டிபிள் வைக்கணும். ஸோ இப்போ மல்டிபிள் முப்பத்தி ரெண்டு, மல்டிபிள் பதிலாக டிவைடு வைக்கணும், அப்போ டிவைடு ரெண்டு, ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் வைக்கணும், அப்போ மைனஸ் பத்து. இது ஒரு செட்டு. ஓகே, அடுத்து டிவைடு வெளியில் இந்த டிவைடுன்னு இருக்கா, ஸோ அந்த டிவைடுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், மல்டிபிள் தான் நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஏழு டிவைடுக்கு பதிலாக மல்டிபிள் வச்சுக்கணும் மூணு, மைனஸ்க்கு பதிலாக ப்ளஸ் வச்சுக்கணும் எட்டு, அதே போல் மல்டிபிளுக்கு பதிலாக டிவைட்னு வச்சுக்கணும், நாலு மைனஸ்க்கு பதிலாக ப்ளஸ் வச்சுக்கணும், ஏழு. இதுதான். இப்போ சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா போர்ட் மாஸ் ரூல் படி இப்போ ஃபஸ்ட்டு இங்கே தான் நம்ம சிம்ப்ளை பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு. அப்போ நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பதினாறு மைனஸ் பத்து. ஓகேவா? இப்போ இதெல்லாம் வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரு பதினாறு பதினாறு, அப்போ நாலு ப்ளஸ் பதினாறு மைனஸ் பத்து. இப்போ நாலு ப்ளஸ் பதினாறு இருபது, இருபது மைனஸ் பத்து பத்து. ஓகே, ஸோ இந்த சைடு பத்து இருக்குது. இப்போ அடுத்ததை கவனிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, சாரி ஏழு இன்ட்டு இருபத்தி, இப்போ மல்டிபிள் இருக்கா? ஸோ மல்டிபிள் நோட் பண்ணிக்கோங்க. ஏழு இன்ட்டு மூணு இருபத்தொன்று ப்ளஸ் இந்த வேல்யூ ஒரு நாலு நாலு இரு நான்கு எட்டு ரெண்டுன்னு வரும், ப்ளஸ் ஏழு. ஓகேவா? இப்போ ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் இருபத்தொன்று முப்பதுன்னு இருக்கும். ஸோ அப்போ மல்டிபிளில் முப்பதுன்னு வரும். ஏற்கனவே பத்து இருக்கா? பத்து இன்ட்டு முப்பது முந்நூறு. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச் இந்த வேல்யூக்கெலாம் அவங்க ஆங்கில எழுத்துக்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்மளா ஒன் டூ த்ரீ அப்படின்லாம் போடக்கூடாது, அவங்க கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அந்த வேல்யூவை இங்கே இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ஆன்சரோட லெட்டர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள். ஸோ எஃப் அப்படிங்கிறது இங்கே மூணாவது லெட்டர். எஃப்ங்கிறது என்ன? இந்த இப்போ A B C D E F G லாஸ்ட்டில் ஹச். ஓகேங்களா? அப்போ எஃப் அப்படிங்கிற வேல்யூ பன்னெண்டு டிவைடட் பை ரூட்டில் பி வேல்யூ, பி அப்படிங்கிறது நாலு. ஓகேவா? ஸோ அப்போ ரூட்டில் நாலு நோட் பண்ணிக்கணும். ப்ளஸ் அதே போல் ரூட்டில் வேல்யூ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஏவோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு ரூட்டில் டியோட வேல்யூ, டியோட வேல்யூ என்ன? எட்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது பன்னெண்டு டிவைடட் பை ரூட்டில் நாலு இருக்கா, ரூட்டுக்கு வெளியே ரெண்டுன்னு வரும். ப்ளஸ் அதே போல் இங்கே ரூட் டூ நோட் பண்ணிடுறோம். இன்ட்டு இங்கே எட்டுன்னு இருக்கா? ஸோ எட்டு ரூட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னா அதை நாலு ரெண்டா எட்டுன்னு உள்ள ரூட்டுக்குள்ளேயே பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பன்னெண்டு டிவைடட் பை ரெண்டுனா ஆறுன்னு வருமா? ஓகே, ப்ளஸ் இந்த ஒர்க்கு அதிகமாக இருக்குது, அதாவது இந்த அடுத்த ஸ்டெப் இருக்குது. இன்ட்டு ரூட்டுக்குள்ளே நாலு இருக்குன்னா ரூட்டுக்கு வெளியில் வரும்போது ரெண்டுன்னு வரும். இன்ட்டு ரூட் டூ அப்படியே தான் இருக்கும். இப்போ நீங்கள் கவனிச்சிங்க என்ன அப்படின்னா root two into root two டூன்னு இருக்கும். Okay, root two into root டூவோட வேல்யூ ரெண்டு. ஓகேவா? அப்போ பாருங்கள் ரெண்டு இங்கே ஆல்ரெடி இன்னொரு ஒரு ரெண்டு இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அது ரெண்டுன்னு மல்டிபிள் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலுன்னு வருமா? அப்போ ஆறு ப்ளஸ் நாலு பத்து. இந்த பத்து அப்படிங்கிறது எதோட வேல்யூன்னு பாருங்கள், இ ஈயோட வேல்யூ தான் பத்து. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள் எப்படிலாம் யோசிச்சிருக்காங்கன்ட்டு. நம்ம ஈஸியானதான், அதை கரெக்டாக கன்ஃபியூஷன் இல்லாமல் அந்த வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அவங்க எட்டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க அந்த மைனஸ்னால் மைனஸுங்கிறத பண்ணவே இல்லை, மல்டிபிள்னா மல்டிபிள் அந்த நம்பருக்கு பண்ணலை. இப்போது நீங்கள் அப்படியே இதை நீங்கள் ம இதை வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் பண்ணுங்கள், எட்டஞ்சா நாற்பதுன்னு வரும், ப்ளஸ் நாலு, அப்போ இதுதான் நாற்பத்தி நாலு. ஓகே, அப்போ மை அதாவது மைனஸ்க்கு பதிலாக மல்டிபிள் யூஸ் பண்ணியிருக்காங்க, மல்டிபிள் பதிலாக ப்ளஸ்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான். இப்போ அதே போல் இங்கே நீங்கள் கவனிங்க, பதினஞ்சு மைனஸ் பதிலாக நீங்கள் மல்டிபிள் யூஸ் பண்ணலாம், பதினஞ்சு இன்ட்டு மூணு. அடுத்து மல்டிபிள் போல் ப்ளஸ் நோட் பண்ணணும். இப்போ பதினஞ்சு இன்ட்டு மூணு என்ன, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் மூணு நாற்பத்தி எட்டு. இதுதான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதே போல் இங்கேயும் அப்போது பதினாறு இன்ட்டு நாலு ப்ளஸ் அஞ்சு, பதினாறு இன்ட்டு நாலு என்ன, ஆறு நாலு இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு, ஒரு நாள் நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ப்ளஸ் அஞ்சு, அப்போது அறுபத்தி ஒன்பதுன்னு வருமா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ இங்கேயும் எல் வேல்யூ அவங்க ப்ளஸ்ன்னு மென்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க. அதே போல் எம்ஐ மைனஸ் நோட் பண்ண சொல்லிட்டாங்க, என்ன வந்து மல்டிபிள் சொல்கிறாங்க, பி வேல்யூ டிவைன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா டிவைன் கூட அர்த்தம். இப்போ இந்த வேல்யூவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போ பதினாலு என் அப்படிங்கிறதுக்கு பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணணும், பத்து எல் பதிலாக ப்ளஸ் நோட் பண்ணணும், நாற்பத்தி ரெண்டு பி அப்படிங்கிறதுக்கு பதிலாக டிவைட் நோட் பண்ணணும், ரெண்டு எம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக மைனஸ் நோட் பண்ணணும், அடுத்தது எட்டு ஈக்குவல் டு. இப்போ நம்ம டிவைட் தானே ஃபஸ்ட் பண்ணோம், ஓ ரெண்டு ரெண்டு இருபத்தொன்று ரெண்டா. அடுத்தது இதை மல்டிபிள் பண்ணிடலாம், நூற்றி நாற்பது ப்ளஸ் இருபத்தொன்று மைனஸ் எட்டு. ஓகேவா? இப்போது நீங்கள் இருபத்தி ஒன்றில் எட்டு போனுச்சுனா இருபதில் எட்டு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் பன்னெண்டு, அந்த ஒரு இன்னும் சேர்க்கும், அப்போது பதிமூணு. இதை ஆட் பண்ணுங்கள், மொத்தத்துக்கு நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஏ ஸ்டார் பி, இது ஃபார்மேட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஏ ஸ்டார் பினா அவங்க ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அதைத்தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ த்ரீ ஸ்டார் ப்ராக்கெட்டுக்குள்ளே த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்றுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதா ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். அங்கே அதுக்கு இந்த ஃபார்முலாவை நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ என்ன வரும்? இப்போ த்ரீ ஸ்டார் தனியாக வச்சுருங்க, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க வேல்யூ இப்போ முதல் இருக்கிறத ஏன்னு வச்சுக்கலாம், மைனஸ் ஒன்றை பின்னு வச்சுக்கணும். அப்போது மேலே மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை, அதாவது ஏபின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, டிவைடட் பை மூணு மைனஸ் ஒன்று. இப்போது த்ரீ ஸ்டார் வேல்யூ என்ன, இங்கே மைனஸ் மூணுன்னு வரும், டிவைடில் ரெண்டுன்னு வரும். இப்போ இதுக்கு மேலே நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. இதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஃபார்முலா படி நம்ம நோட் பண்ணணும். மூணுங்கிறத ஏன்னு வச்சுக்கணும், மைனஸ் த்ரீ பை டூவை பின்னு வச்சுக்கணும். அப்போ ஏ ஸ்டார் பி அப்படியே அப்ளை பண்ணலாமா? என்ன ஒரு ஏபி தானே, மேலே இருக்க வேலையை அப்படியே மல்டிப்ளை பண்ணணும். மூணு இன்ட்டு இந்த பி வேல்யூ அப்படியே மைனஸ் மூணு பை ரெண்டுன்னு நோட் பண்ணணும். இங்கே மேலே இருக்க மட்டும் அந்த மைனஸ் மூணை மட்டும் எடுத்து நோட் பண்ணிடக்கூடாது. அதே போல் மூணு ப்ளஸ் மைனஸ் மூணு பை ரெண்டு. இப்போ என்ன சேஞ்ச் ஆகும்? மூணு இன்ட்டு அதாவது மூணு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்பதுன்னு வரும். மைனஸ் ஒன்பது பை ரெண்டு டிவைடட் பை இந்த வேல்யூ நம்ம மூணு மைனஸ் மூணு பை ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன என்ன இந்த ரெண்டு என்ன ஆகும்? எல்லாத்துக்கும் காமனாக மாறும். அப்போது மைனஸ் ஒன்பது பை ரெண்டு டிவைடட் பை இங்கே எல்சிஎம் ரெண்டு எடுத்தோம்னா மிவி ரெண்டு ஆறு, ஆறு மைனஸ் மூணுன்னு மாறும். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த இந்த ரெண்டு இந்த ரெண்டு ரெண்டு டிவைடில் இருக்க அந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். நீங்கள் மேலே தலையில் மாற்றினாலுமே கூட கேன்சல் ஆயிரும். இப்போ பாருங்கள், மைனஸ் ஒன்பது டிவைடட் பை மூணுன்னு வருமா? அப்போ ஒரு மூணு மூணு இங்கே மூணா ஒன்பது மைனஸ் மூணுங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இதே மாதிரி தான். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இந்த மாதிரி ஒரு செயலி கொடுத்துட்டு அதுலேயும் ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. அப்போது எக்ஸு அந்த அந்த சிம்பிள் ஒய் ஈக்குவல் டு அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஒய்யா, அதை தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணிவிட்டு பி வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போது ஃபோர் இந்த சிம்பிள் நோட் பண்ணி த்ரீ ப்ளஸ் இந்த பி அப்படிங்கிறது ஃபிஃப்டி நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இங்கே மூணுங்கிறதா எக்ஸு, பி அப்படிங்கிறதா ஒய்ன்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போது மூணு ஸ்கொயர்னு வருமா? மூணு ஸ்கொயர் ப்ளஸ் டூ பி அப்படின்னு வரும், ஈக்குவல் டு ஃபிஃப்டீன். ஓகே, இப்போ ஃபோர் இந்த சிம்பிள், இப்போ மூணு ஸ்கொயரை கூட நீங்கள் ஒன்பது நீங்கள் மாற்றிக்கலாம். அப்போ ஃபோர் ப்ளஸ் இந்த சிம்பிள் ஒன்பது ப்ளஸ் டூ பி, இதெல்லாம் சேர்ந்தது என்ன அப்படின்னா எக்ஸ் ஒய் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துக்கணும். அதாவது நாலுங்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும், இதெல்லாம் சேர்ந்ததை ஒய்ன்னு எடுத்துக்கணும். அப்போ அதே போல் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஃபார்முலா படி ஃபார்முலா அப்ளை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்டா, அப்போ ஃபோர் ஸ்கொயர் இங்கே நோட் பண்ணுறேன், Four square plus two of இந்த value nine plus two p equal to fifty அப்படின்னு வரும். ஓகே, புரிஞ்சா? ஸோ கரெக்டாக அந்த இதை புரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம எக்ஸ்ட்ரா ஃபார்முலாவில் அப்ளை பண்ண அவசியம் இல்லை, அவங்க கொடுத்துருக்க ஃபார்முலாவை கரெக்டாக அப்ளை பண்ணாவே போதும். ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபோர் ஸ்கொயர் வேல்யூ என்ன? பதினாறு ப்ளஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா ஈரொம்பதா பதினெட்டுக்கு எட்டு balance two plus two into two p four பின்னு வரும், ஈக்குவல் டு ஃபிஃப்டி. இப்போ இந்த வேல்யூலாம் ஆட் பண்ணுங்கள். பதினாறு ப்ளஸ் பதினெட்டு இருபது, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு plus four p equal to ஐம்பது. இப்போது முப்பத்தி நாலு இந்த சைடு போணுச்சு அப்படின்னா மைனஸாக மாறும். அப்போ ஃபோர் பி ஈக்குவல் டு ஐம்பது மைனஸ் முப்பத்தி நாலு. ஐம்பது மைனஸ் முப்பத்தி நாலுனா ஃபோர் பியோட வேல்யூ பதினாறு. ஓகேங்களா? இப்போ இதில் இருந்து பி வேல்யூ என்ன? ஒரு நாலு நாலு, நாலு நான்கு பதினாறு. அப்போ பியோட வேல்யூ நாலு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ நாலு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இங்கே reasoning சிம்பிளிஃபிகேஷனில் என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, நம்ம எப்படி தெளிவாக யோசிக்கணும் அப்படிங்கிறது இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட்டு நல்லா அட்டன் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நல்லா பாருங்கள். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு முழுமையாக பார்க்குறீங்களோ அது அது போல் தான் நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டின்லுமே நல்ல நல்ல ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ப்ராக்டிஸுங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கஷ்டமாக இருக்கோ ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அது நல்லா மைண்டில் வரும். கண்டிப்பாக எக்ஸாமில் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.